வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம். சார், நம்முடைய பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிகிறார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மாலத்தீவிலிருந்து நேராக ஃப்ளைட் எடுத்தா தூத்துக்குடியில தான் லேண்டிங் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு ஆடி திருவாதிரையில சோழர்களுடைய கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போயிட்டு அவர் அதில் கலந்து விழாவை சிறப்பிக்கிறார். தமிழர் பெருமையை, சோழர் பெருமையை ஜி தான் இனிமேல் உலகமெல்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவரும் சோழர்களுடைய வம்சாவளிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் அவங்க பாடல் எல்லாம் ரிலீஸ் பண்றாங்க. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார் இந்த சூழலை?
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களா? இது எவன் யாரை கொண்டு எவன்கிட்டயோ கோர்த்து விடுறது, இது கேவலமாக இல்லையா உங்களுக்கு? நரேந்திர மோடிக்கும் சோழனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ராஜேந்திர சோழனுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இந்த கட்டபொம்மன் கேட்ட மாதிரி வந்து வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, மாமனா மச்சானா மானம் கெட்டவனே அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் அதில் இருக்கு.
பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரியுதாய் சார். வசனம் வசனம் ஒரிஜினலா அவர் அப்படி பேசினாராங்கிறது வேற.
இதில் எந்த
ஆனா சிவாஜி கட்டபொம்மன் படத்துல, வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல ஜாக்சன் துரை நல்லா தமிழ் பேசுவாப்ல, அவரும் தமிழ் பேசுவார்.
வேற வசனம் வந்து இதில் இருக்கும், கட்டபொம்மன் படத்தில் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இந்த ஆமாம், ஜாக்சன் துரையே முழிச்சு கேட்பான். இல்லை அவனுக்கு அவ்வளோ செந்தமிழ் தெரியும் ஜாக்சன் துரைக்கு. ஓ அப்படியா, என்னமோ நம்மளை வயிறான் வெள்ளைக்காரன் என்ன நினைப்பானா, இவன் ஏதோ உன்னை கட்டி போட்டிருக்கான், அவன் ஏதோ நம்மளை அசிங்க அசிங்கமாக வயிறான்றது வேணா தெரியலாமே தவிர அவனுக்கு பதிலாம் சொல்லுவான் ஜாக்சன் துரை.
அவங்க ஊர்ல மஞ்சள்லாம் அரைக்கிற பழக்கமும் கிடையாது.
இப்போ எதுக்கு மஞ்சள் அவனா லூசு கம்நாட்டியா, லண்டனில் உட்காந்துட்டு குளிரில் உட்காந்து மஞ்சள் அரைச்சி பொண்டாட்டி பூசுறது, புரியுதா? அது கடவுள் வசனத்தை எழுதியிருப்பாங்க, நம்ம ஆட்கள் எழுதி எழுதி போட்டாங்க.
எழு
இந்த கதையில தான் இப்போ ஜி வராரு. ஜிட்டு எவனா கேட்குறான்னு வைங்க, எப்படி ஏதாவது மஞ்சள் அரைத்தாரா, இது நாற்று நட்டாரா, களை பறித்தாரா, சுண்டல் வறுத்தாரா, என்ன என்ன செஞ்சார் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு கேட்கும்போது மாமனா மச்சானான்னு கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்ல முடியும்? ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இது ஒரு காமெடி பீஸுகள் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு பின்னாடி அசிங்க அசிங்கமாக போகும் டைலாக். இந்த கட்டபொம்மனுக்கு எழுதுனவங்க இந்த மாதிரிலாம் பேசினாரான்னு தெரில. ஆனால் சிவாஜியை வச்சு மானம் கட்டவனே அது இதுலாம் எழுதியிருப்பாங்க.
கட்டபொம்மன் இந்த அளவுக்கு தமிழ் பேசியிருப்பாரா?
இது இப்போ எனக்காக இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி ஒரு வெள்ளைக்காரனை கூட்டு மானம் கட்டவனே, அதான் நாயை பேயன்ற அளவுக்கு எழுதியிருப்பாங்க.
பட்டி வரி திரை
வரி வட்டி அது கூட டீசெண்டாக இருக்கும். கடைசியில் மானம் கட்டவனேன்னா என்னாச்சு அப்படின்ற மாதிரிலாம் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இது வந்து கட்டபொம்மன் டைலாக்ல வெள்ளைக்காரனுக்கு பேசினாரு. இப்போ ஜி வந்து வராரு குஜராத்லேருந்து, அவரை எதுக்கு போய் இப்போ நரேந்திர சோழனா என்ன இது, இது என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
இல்ல, இதுக்கு முன்னாடி ராமதாஸ் ஒரு விஷயம் நேற்று பிரஸ் மீட்ல சொன்னாரு, சோழர்களுடைய வாரிசுகளை பிரதமர் கௌரவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்னாரு.
நானே வாரிசு தான்டா, நீங்க புரியுதா? ஐயா வந்து என்ன சொல்லிப்பாருன்னா, சோழர் வாரிசா ஒரு பிரதமர்ன்ற வகையில் கௌரவிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லியிருப்பார்.
இவர் இப்போ ஜி பார்த்துருப்பார், ஜிட்ட கண்டென்ட் எழுதுறவங்க பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த சோழனே நான் தாண்டா அப்படின்ற மாதிரி இதுன்ற மாதிரி இந்த துப்பட்டா சாங், துப்பட்டா தூக்கி போட்டால் அங்கே போனோடனே துபாயில் போய் விழுகும் பாருங்க.
இந்த குழந்தையே நீங்க தான் சார். துபாயில போய்
அந்த மாதிரி ஜி அங்கேருந்து பார்த்துப்பார், துப்பட்டாவை தூக்கி போட்டாருன்னா அந்த சோழன் ஒரு இது போட்டிருக்க மாதிரி இருப்பாருங்க. அது அங்க வஸ்திரம், அதை தூக்கி அங்கே சிவாஜி தான் அதை போட்டோடனே அது போய் அங்கே விழுந்த உடனே இவர் பார்த்துருப்பார், நானே அந்த ஆக்டிங் பண்ணுறேனே, எனக்கே பாராட்டு விழா வைங்க, துப்பட்டா நான் போடுறேன், என்னைய சோழன் ஆக்கிருங்க, நான் வந்து சோழனோட வாரிசு, சோழனோட இதுக்கு வந்து பரிசு கொடுக்குறதுக்கு நானே சோழனோட வாரிசு ஆகிட்டு போகிறேன், எனக்கே ஒரு அவார்டை கொடுங்க, தமிழ்நாட்டில் ஏன் கொடுக்க மாட்டீங்க?
அங்க வஸ்திரம் ராஜராஜ சோழன்லயும் சிவாஜி தான் அந்த இது போட்டு அதே துப்பட்டா அதே சாலை நான் போட்டுக்கிட்டு
அது வந்து இந்த திமுக அரசு ஒரு பெரிய இதான எப்படின்னா கொடூரமான ஒரு அரசு. எதேதோ நாட்டில் சின்ன சின்ன 40 அவங்கெல்லாம் வந்து ஒரு அவார்டு ஒரு இதை மாட்டி விடுறாங்க.
நைஜீரியா, நமீபியா
இந்த இவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏதோ சென்னைக்கு வர வச்சு ஒரு டாலரை மாட்டி விட்டு ஒரு இதை கொடுத்துருக்கலாம், தமிழர்கள் பாராட்டும் தங்கத் தலைவர் ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கலாம். அது கொடுக்க மாட்டுறாங்கனால அவர் மன உளைச்சல்ல இப்போ அவரே நானே சோழன்டா போங்கடா அப்படின்ற ரேஞ்சுக்கு எல்லாம் பில்டப் கொடுங்கடா அப்படின்ற ரேஞ்சுக்கு ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவர் இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் என்னென்னா, சோழ சாம்ராஜ்யம் ஆண்ட பகுதிக்கு அது வந்து ஏதாவது சிலைகள்லாம் பார்த்தா பினாம் ஆயிடுச்சு நாய், பிண்டம் ஆயிடுச்சு, பினாம் ஆயிடுச்சு நாய். ஒரு தெய்வ சிலை வந்து முத நாள் வரைக்கும் வழிபாட்டு இருப்பான், முத மணி நேரம் வரைக்கும் வழிபாட்டுட்டு இருப்பான். அது உடைந்து விட்டதுன்னா அது வந்து பினாம் ஆயிடுச்சோ பிண்டம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஐதீகப்படி அதை அகற்றிடணும், பூஜை பண்ணக்கூடாது, சரியா?
இது
அந்த நிலைக்கு வந்து அந்த கோயில்கள்லாம் போயிடுச்சு. பல கோயில்கள், பல அந்த சாம்ராஜ்யம் வந்து இப்போ சோழ சாம்ராஜ்யம்னா அதெல்லாம் முடிந்து விட்டது. ஒரு காலத்தில் பீக்கு, அவ்வளோதான். அதற்கு முன்னாடி ஒரு காலத்தில் ஒரு சாம்ராஜ்யம் இருந்திருக்கும், அது இப்போ முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு கரண்டில் இருக்கிறது அமெரிக்காவும் சைனாவும் ரஷ்யாவும் தான். ரஷ்யா, இந்தியா போன்ற நாடுகள் தான் இப்படி போயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பழமையான இடத்துக்கு நீங்கள் போனீங்கனாலே உங்களுக்கு வந்து அழிவு நிச்சயன்ற மாதிரி. இப்போ ஜி வந்து எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னா, ஏற்கனவே செங்கோல்ன்ற கான்செப்ட் அழிந்துருச்சு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே. அதை இந்த ஆதீனங்கள்லாம் கொண்டு போய் கொடுத்து என்னாச்சு, ஜி மைனாரிட்டியை கவர்மெண்ட் ஆகிட்டார். இப்போ இங்கே வந்துட்டு வந்தார் அப்படின்னா இவர் பதவி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவர் உயிருக்கே ஆபத்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதெல்லாம் 1000 வருஷத்துக்கு முன்னாடியே சரிந்து போன சாம்ராஜ்யங்கள், முடிந்து போன வாரிசுகள் இல்லாமல் அழிந்து முடிந்து பாண்டிய மன்னர்கள் அதை அழித்து கழுதையை வச்சு உழுது, இங்கே ஒருத்தர் பவர்ஃபுல்லாக இருக்காங்க. அதுக்கப்புறம் எண்டில் என்ன ஆனான்னு ஒன்று இருக்குல்ல, அழிஞ்சிருச்சு. ஒவ்வொரு கல்லா செங்கல் சிதலம் சிதலமாக பிரிச்சுட்டாங்க பாண்டிய மன்னர்கள். கோயிலை மட்டும் விட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் காட்டி வாழ்ந்து வந்த மாளிகையெல்லாம் அந்த காலத்தில் கல் கட்டடங்கள் தான். இப்படி 2 கல் இருக்கும், மேலே ஒரு கல் இருக்கும், இப்படி ஒரு கல் இருக்கும், பூசெல்லாம் மாட்டாங்க, அடுக்கிக்கிட்டே போவாங்க. அதை பிரித்து போட்டுடலாம். ஏன் வந்து பழைய மாளிகைகள்லாம் இன்னைக்கு வரைக்கும் இல்லை, ஏன் அரண்மனைகள்லாம் இல்லைன்னா பிரித்து போட்டுருவாங்க.
இல்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்
கோவில்கள் இறைவன் இருக்கக்கூடிய இடத்த மட்டும் விட்டுருன்றது அந்த காலத்தில் சோழ மன்னர்கள் படையெடுத்து போனாலும் பாண்டிய நாட்டில் உள்ள மாளிகைகளை பூரா பிரிச்சிருவாங்க.
ஏன்னா தமிழர்கள் எப்படி பிரிஞ்சிருந்தாலும் சமயம்ங்கிறது இங்க இருந்தது ஒரு இதா இருந்ததுனால கோயில சிவன் சொத்து கொள்ள நாசன்றதுல கை வைக்க வேண்டாங்கிற மாதிரி கூட போயிருந்திருக்கலாம்.
ஆமாம், அதை மட்டும் விட்டுட்டு மித்ததெல்லாம் பண்ணிடுவாங்க ஆன்ற மாதிரி அதை கை வைக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த கோயில்கள் மட்டும் இருக்குது, எல்லாத்தையும் பிரித்து போட்டாங்க.
மட்டும் இருக்கு.
ஸோ அதே மாதிரி ஜியோட சாம்ராஜ்யம் இதோட முடிய போதும் அப்படின்னு. ஏன்னா செங்கோல் வந்து கொண்டு போய் கொடுத்து தான் மைனாரிட்டி ஆச்சு.
ம்.
அது ஏதோ ஒரு இதில் தப்பிச்சிருச்சு.
குடுக்குற வரைக்கும் போன ஒரு ஆதீனத்துக்கு சைபர் கிரைம் விசாரணை போய்கிட்டு இருக்கு.
ஆமாம், கொடுக்க போனாரு. இன்னைக்கு வந்து ஒரு கொலகாரன ரேஞ்சுக்கு அவர் வந்து காரை வச்சு மோதின அளவுக்கு அவர் போய் போலீஸில் விசாரணை வரைக்கும் ஏன்னா சிலதெல்லாம் தொடக்கூடாது. பேய் படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? சில பேய் படங்கள், சில அமானுஷ்ய படங்கள்லாம் ஒரு பொருள்கள் இருக்கும், அதை போய் தொட்டக்கூடாது.
ம். அந்த கொண்டு ஆணில அடிச்சு வச்சிருப்பாங்க அதை.
ஒடுங்குனீங்கன்னா முடிஞ்சு எல்லாமே காலி ஆயிரும். இது உண்மைதான். அது பல இடங்கள்ல வந்து நடந்துகிட்டு இருக்கிறத வச்சு தான் நம்ம பார்க்க வேண்டியது.
ம். அத புடுங்கினவனும் காலி, யாரு கொண்டு வந்து அடிச்சானோ அவனையும் தேடி போய் காலி பண்ணிட்டோம்.
அடிச்சான் அவனும் காலி பண்ணும்ல. அந்த மாதிரி அந்த செங்கோலை கொண்டு கொடுத்த கூட போனவனும் காலி. அங்கே வந்து ஜி வந்து மைனாரிட்டி ஆயிடுச்சு. அது வந்து ஒரு இது மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அந்த இதை கொடுத்த உடனே ஏறி குதிச்சு வந்தாங்க பாருங்க, விலை உயிர் கலர் பொடியெல்லாம் வந்து உயிர் பயத்தை காட்டி விட்டாங்க பாருங்க.
வந்து கலர் பொடி அடிச்சு
இது பூராமே நடந்து அதுக்கப்புறம் யாகங்கள்லாம் பண்ணி சரி பண்ணிருக்காங்க.
அந்த ஃபங்க்ஷனுக்கு நல்ல வேலையா குடியரசுத் தலைவர் போல, போன துணை குடியரசுத் தலைவர் அவர் பதவி போச்சு.
போச்சு. இப்போ செங்கோலை கொண்டு போனவர் அவர் தான், கூட போனவர் அவரே முடிச்சிட்டாங்க.
செங்கோலை கொண்டு போன அந்த ஈவெண்ட்டுக்கு போனவர்.
ஸோ செங்கோலை தொட்டவனும் நாசம், செங்கோலை பார்த்தவனும் நாசன்ற மாதிரி போயிட்டு இருக்கு.
இப்ப அவரு சோழர்.
இதுக்கிடையில இப்போ அந்த இடத்துக்கே போனால் என்ன ஆகும் பாருங்க. கங்கை கொண்ட சோழபுரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோயில் இப்படி இருக்கும், ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்குது. கோயில் இருக்கும், கோயிலுக்கு முன்னாடி அந்த பிரகாரத்துக்கு வெளியில் ஒரு இது இருக்கும், அதுக்கு எய்த்தாப்பில் மொட்டை கோபுரம் ஒன்று இருக்கும், கட்டணம் கீழே வரைக்கும். ரொம்ப கேவலமாக குடிச்சிட்டு ஆர்கியாலஜி கண்ட்ரோலில் இருக்குது. அங்கே ஒரு வாட்ச்மேனை போட்டு யாரையும் யாருங்க விடாம பார்த்தா நாத்தம் எடுத்து அவன் அவன் லெட்டின் போய் வச்சுருப்பாங்க. இப்போ நான் 3 மாதத்துக்கு முன்னாடி கூட போனேன், கேவலமாக இருந்துச்சு. இதில் வந்து இவர் ராஜராஜ சோழன் தான், ராஜேந்திர சோழனா, இவர் இங்கே வராரா, இவருக்கு வந்து நரேந்திர சோழனா.
4 நட்சத்திரம் பார்த்து அவருக்கு யாரோ சொல்லியிருக்காங்க நம்ம இங்க இருக்கக்கூடிய ஆட்கள்.
சீன் முடிய போகிறதுக்கு தான், வேற என்ன?
இல்லை சார், இப்போ இதே மாதிரி ஒரு ஒருவேளை மகாராஷ்டிரா போறாருன்னா அங்க நரேந்திர சிவாஜின்னு ஒரு நாளும் சொன்னதில்லை இல்ல. அங்க இருக்கக்கூடிய உள்ளூர்காரங்களே கூட
ஏன் நீங்கள் அவர் நல்லா இருக்க பிடிக்கலையா? நீங்கள் உங்களுக்கு இங்கே கூமுட்டை கூவைங்க சில பேர் இந்த மாதிரி கூவிட்டு தர்றான்னா அங்கெல்லாம் தூக்கிடுவாங்க.
அதை பாட்டு எழுதி அதுக்கு இசையமைச்சு.
சிவாஜி சிலை விழுந்ததுக்கே எலெக்ஷனை தள்ளி வச்சாங்களே 3 மாதம்.
ம்.
சிவாஜியெல்லாம் டச் பண்ணாயின்னு வைங்க, மராத்திகள் பேத்து பேன் பார்த்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ இங்கே வந்து இது நம்ம தமிழன் தானே இழிச்சவங்க அந்த நீங்கள் சோழனோட பேரன்னு சொல்லலாம், யார் வேணாலும் எதை வேணாலும் சொல்லலாம்.
ம். இப்போ இதுலயே பல பேர் சோழர்கள் வாரிசுன்னு பல சமூகங்கள் கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
அவங்க எல்லாம் வந்துட்டாங்கன்னா எவ்வளவு பேரை கௌரவிக்கிறது?
இல்லை நிறையா சோழர்கள் இருக்காங்க. நரேந்திர சோழர் இருக்கான், தாமோதர சோழன் ஒருத்தர் இருக்கான். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் பெட்டிக்கடை வச்சுருக்காங்க அந்த இதில் எதுனா குள்ளஞ்சாவடியில். அவன் பேர் தாமோதரன், அவன் சோழ வாரிசுன்னு, அவன் சோழன் தாமோதர சோழன் ஒருத்தர் இருக்கான். இந்த மாதிரி நிறையா சோழர்கள் நரேந்திர சோழனும் சேர்ந்துருக்கு.
<laughs> ஏன்னா இல்ல, ராமதாஸ் கேட்ட சோழர்களுடைய வாரிசை சிறப்பிக்கணும்னா எவ்வளவு பேரு
அதைத்தான் நான் சொல்றேன்ல, பெட்டி கடை வச்சிருக்காங்கலாம் இருக்கா இன்னும்
ராஜராஜ சோழங்க தாத்தான்னு பல ஜாதிகளும் சொல்றாங்க.
சொல்றாங்க. ஆமா, இல்லை அது வந்து மன்னர் ஐதீகப்படி இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீனவ மாதேவி
அவங்க எல்லாம் கிளம்பி வருவாங்களா இதெல்லாம்? ம்.
அப்படின்னா மீனவ பெண்ணை ஒருத்தரை திருமணம் பண்ணியிருப்பார். யாரு? ராஜேந்திர சோழர்.
ராஜா.
அதே மாதிரி நீ சோழ மாதேவி வந்து ஒவ்வொரு பேர் இருக்கும். இப்போ முதல் மனைவி தான் ராணி, பட்டத்து ராணி.
பட்டத்துராணி.
அதுக்கப்புறம் இவர் வந்து எல்லாரையும் கல்யாணம் பண்ணிப்பார். ஒவ்வொரு இனத்துலேயும் ஒவ்வொரு ஜாதியிலையும் ஒரு பெண்ணை திருமணம் வச்சிருப்பார்.
பல இடத்துல பண்ணி அதை ராஜ்யத்தோட சேர்க்கறதுக்காகவும் சில திருமணம் பொலிட்டிக்கலாவும் போயிருக்கும்.
சில திருமணம் போயிருக்கும். அதுக்கும் பிள்ளை இருப்பாங்கல்ல, அப்போ அவங்கள வாரிசா ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
முதல் மனைவி முதல் மகன் அவன் தான் வாரிசு.
ம்.
அப்போ இந்த இவ்வளோ பேருக்கு இவ்வளோ பிள்ளைங்க பிறந்திருக்கும், அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வாரிசுன்னு சொல்ல முடியாது. அது வந்து முதல் மனைவி மீனவ மாதேவியாக இருந்தான்னா அவள் தான். புரியுதா உங்களுக்கு? ஸோ வந்து அவன் வந்து கேரளாவிலேருந்து கட்டின பொண்ணு தான். இப்போ அவன் மனைவி யார்? ராஜராஜ சோழன் மனைவி, மூத்த மனைவியும் மலையாளி, ராஜேந்திர சோழனோட மனைவியும் மலையாளி. ஸோ அப்படி இருக்கலாம். இப்போ நிறையா இருப்பாங்க கேரளாவில் கூட நிறையா பேர் இருப்பாங்க இன்றைக்கும் சோழனோட வாரிசு சொல்ல வரமாட்டாங்க.
ஆனா அங்க போய் ஜி ராஜேந்திர சோழனுக்கு விழா நடத்தினா யாரும் வர மாட்டாங்க.
அதே போடாங்க தாத்தா செத்துட்டாரு அவரை விட்றா அப்படின்றாங்க. இப்போ அவன் ஏதாவது இப்போ கேரளா டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் கண்டக்டராக இருப்பான். அவன் வந்து எப்படி ராஜராஜ சோழன் வாரிசுன்னு சொன்னான்னா அவனை மெண்டல்ன்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவனா ஒதுங்கிடுவாங்க. சரி சொல்லுவாங்க, நம்ம பாட்டி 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 சொல்லிட்டு செத்துருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ப மாட்டேன், அந்த உலகம் நம்பாது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி ஜி நரேந்திரஜி வந்து நரேந்திர தாமோதர தாஸ் சோழன் அப்படின்ற மாதிரி, அதான் நாகராஜ சோழன் எம்ஏ தான். புரியுதா?
MA MLA
கரெக்டாக கொண்டாந்து சேர்த்துட்டாங்க. நாகராஜ சோழனா கரெக்டாக கொண்டாந்து அது படத்துலேயே அதானே. அவன் பிச்சை எடுத்து தேங்காய் பொறுக்கியா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான், நாயோட சண்டை போட்டுட்டு ஜெயிச்சு அவனே நாகராஜ சோழன் எம்ஏ எம்எல்ஏ ஆமாம் அப்படின்ற தெரியுன்ற மாதிரி, ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி, நான் அமாவாசை சோழன் ஆயிட்ட போல அப்படின்ற மாதிரி, ஆமாம் தள்ளி
மணிவண்ணன் யாருன்னு எனக்கு தெரியுது, மக்களுக்கும் தெரியும் மணிவண்ணன் யாரு. என்ன அமாவாசை ஜெயிச்சிருவ போல இருக்கே. அமாவாசை கால் படுது, முட்டுதா படுது, தள்ளிக்க வேண்டியது
அப்படின்ற மாதிரி தான் இப்போ இருக்கு இந்த சோழன், புதிய சோழன் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு. ஒரு விரிவான ஒரு இடையில ஒரு நேரத்துக்கு போறதுக்கு மிக நன்றி சார்.